ஏ ஒன்றாங்கடல் உவர் கடல், என்ன ரெண்டாங்கடல் நல்ல தண்ணி, அங்க மூணாங்கடல் முத்து கடல், ஏ நாலாங்கடல் நல்ல தண்ணி, என்ன அஞ்சாங்கடல் அருங்கடலா, ஏ ஆறாங்கடல் ஆழக்கடல், ஐயா ஏழாங்கடல் ஏழுங்கடலா, ஏ எட்டாங்கடல் திட்டக்கடல், அங்கே ஒன்பதாங்கடல் ஓர்கடலா, சாமி பத்தாங்கடல் பார்க்கடல், பத்தாவது கடலுக்கப்பால் ஏற்ற பளிங்கு வர்மாம் பாறை உண்டு, ஏற்ற பளிங்கு வர்மாம் பாறைய என்ன காற்றடித்து நல்ல மணல் குவித்து மணல் குவித்து அங்க கரையம் புற்று வளர்ந்திருக்கு வளர்ந்திருக்கு வளர்ந்திருக்கு. அங்க வாங்கி நல்ல வளர்ந்த புற்று ஓராயிரம் ஏ தங்க புற்றாம் வெள்ளி அப்பேற்பட்ட புற்றுக்குள்ள அங்க யாரெல்லாம் ஆண்டு வாராய். ஏ கருணாகம் தென்னாகும் அங்க கட்டுக்கட்டாண்டு வாராய். ராஜ நல்ல நாகமாக ஆயிரம் நாகத்திற்கும் ஆயிரம் நாகத்திற்கும் அதிபதி ஆண்டு வாரார். அதிபதியார் ராஜநாகமாக ஆயிரம் நாகத்திற்கும் அதிபதியாக கருநாகம் சென்னாகமாகவே ஆண்டு வருகிறார்கள்.
ஆமா ஆமா ஐயா, ஆண்டு வருகின்றார்கள்.
மனிதர் போல முகம், சர்ப்பம் போல் உடல்.
முகம் உடலை என்ன
அப்படின்னா சர்ப்பம்னா என்னதுன்னா,
சர்ப்பம்னா பாம்புக்கா?
பாம்புன்னா எப்படி போவோம்?
பாம்பு
பாம்புனா எப்படியா போவோம்?
பாம்பு வைத்தால போவோம்.
வயதால போச்சுன்னா இப்ப கடையத்துக்கு தான் உன்னை கொண்டு போகணும் குளுக்கோஸ் போட.
இப்ப எங்க குளுக்கோஸ் இப்ப கிடைக்காதம்மா.
யார் சொன்னா?
இப்ப நான் சொல்லுறேன்,
நீ என்ன குளுக்கோஸ் கிடைக்காதா?
எங்க குளுக்கோஸ் எல்லாம் கிடைக்காது பாத்துக்க.
அங்க சிகைசி ஆஸ்பத்திரி இருக்குல்ல, அப்புறம் அங்க போய் தானே குளுக்கோஸ் போட முடியும்.
ஆமா, அந்த குளுக்கோஸ் போடும் பெண்களுக்கு மட்டும்தான்.
சரி,
எங்க குளுக்கோஸ் வந்து பகல் பன்னெண்டு மணிக்கு கடை திறப்பாங்க.
ஓ, உனக்கு பச்சை போடு கடைக்கு போனா தான் குளுக்கோஸ் போட முடியுமோ?
அது கவர்மெண்ட் டானிக்கம்மா.
கவர்மெண்ட் டானிக்க டானிக்கன்னு அம்பட்டு ரசாயன பாய்சனை தனியா சாப்பிடுதிய.
யாரு சொன்னா பாயசம் சாப்பிடுவாங்கன்னு? நீங்க ஒரு பொழுது ஒரு அவுன்ஸை குடிச்சு பாருங்க நீங்க.
ஆ, ஒரு பொழுது ஒரு அவுன்ச.
ஆமா, அது அது ஒரு மகிமையே மகிமை.
ஆமா, ஒரு அவுன்ஸ் குடிச்சா இதுக்கு முன்னால ஒரு பாட்டில குடிச்ச ஒரு அரை பாட்டில குடிச்சா ஒரு ரெண்டு மணி நேரம் உறக்கம்.
ஆ சரி. ஆமா.
ஆமா, ஒரு முக்கால குடிச்சா ஒரு நாலு மணி நேரம் உறக்கம்.
ஆ உறக்கம்.
ஒண்ணு குடிச்சா ஆறு மணி நேரம்.
சரி.
அந்த காலம்.
அந்த காலம்.
ஆமா, இடையில வந்தது அப்படி.
ஆமா.
இப்பமெல்லாம் மூடிய மோந்து வாக்க முன்னே எங்கன்னு சாக்கடை அடக்கு எங்கன்னு எருக்கடை கிடக்குன்னு குப்புற விழுதாங்க.
ஆ இந்த கணக்கெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்ப்பா?
நானும் உங்க கூட தானே வருஷம் ஃபுல்லா வரேன். ஒரு வருஷம் ரெண்டு வருஷமா வந்துகிட்டு இருக்கேன்.
ஓ, நாலு. ஏ அப்பா அப்பா அப்பா.
வருஷம் வருஷம் உங்க கூட வரும்போது நீங்க அந்த மோந்து பார்க்க மூடிய பார்த்துட்டு நீங்க வார வரத்தை நான் பார்க்கத்தானே செய்தேன்.
என்ன செய்ய முடியும்? கொஞ்சம் அலுப்பு காட்டி அப்படி இப்படி இருக்குதான் செய்யும்.
அலுப்பு கண்டி அப்படிக்கு இப்படி.
ஆமா.
அதுதான் பாட்டே எடுத்திருக்கான்.
என்ன என்ன
என்ன எடுத்திருக்கான்? ஊத்தி கொடுத்தாண்டி ஒரு ரவுண்டு ஒரு ரவுண்டு உலகம் சுழறுதடி தன்னை மறந்து, அட உலகம் சுழறுதடி தன்னை மறந்து, இந்த உலகம் சுழறுதடி. ஊத்தி ஒரு ரவுண்டு தான் கொடுப்பான்.
ஆமா,
அந்த உலகத்தையே மறந்துடுவான்.
இந்த உலகத்தையே மறந்துடுவான்.
தண்ணியே மறந்துடுதானே, அப்புறம் உலகத்தை மறக்க யார்கிட்டயா இழக்கணும்?
பொண்டாட்டி புள்ள குட்டி அத்தனையும் மறந்துடுவான். ஆமா, கவலையே இருக்காது அவனுக்கு.
அத மாதிரி உனக்கு கொண்டு குளுக்கோஸ் ஏத்தணுமா இல்ல பச்சைப்போடு கடையில கொண்டு ஏத்தணுமா?
அந்த குளுக்கோஸை வாங்கி நரம்பு வழியே ஏத்தணும் எங்களுக்கு இப்போ.
நரம்பு வழியா நல்லா ஏத்துவா, வீட்டுக்கு வா, உன்னை நல்லா கும்மாங்குத்து குத்துவா.
ஆமா, குடிக்க ரொம்ப சங்கடமா இருக்கு இப்போ. ஆமா.
அப்படியாகவே பார்த்தார். அதாவது மனிதர் போலும் முகம், சர்ப்பம் போல் உடலை.
உடலை என்ன
அப்படி என்று சொன்னால் ராஜநாகம் இச்சாசக்தி நாகமாக இருக்கும் இவர்களுக்கு இன்றைய நாள் முதலாக நாகராஜன் நாகக்கன்னி என்றே பெயரை கொடுத்தார்.
இவர்களுக்கு ஆமா என்ற நாமத்தை சூட்டினார்.
நாகராஜன் நாகக்கன்னி என்று பெயர் கொடுத்து நீங்கள் வாழ்ந்து வரக்கூடிய இந்த பழுகிவர்மாம் பாறைய உங்களுக்கு ஒரு நாடாகவே ஆக்கி தருகிறேன் என்றார்.
கொடுத்து பாறைய. சரி,
அது எந்த நாடு தெரியுமா?
எந்த நாடம்மா?
அதுதான் நாகலோகப்பட்டணம்.
நாகலோகப்பட்டினம்.
அந்த நாகலோகப்பட்டணத்தில் நாகராஜன் நாகக்கன்னி, எங்க நாகராஜன் நாகக்கன்னி, ஐயா நாகக்கன்னி நலமுடனே ஆண்டுவாரா.
ஆமா.
அடே ஓ ஓ ஏ நாகலோக பட்டணத்தில் நாகராஜன் நாகக்கண்ணி அங்க கணவனும் மனைவியுமா ஏய கன்னியுமா ஆண்டுவார். கொண்டவனும் தேவியும் தேவியும் கூடி நல்ல ஆண்டுவாரா. தேவியும் கூடி நல்ல போட்டு ஆனந்தம்மா ஆண்டுவார். ஆண்டு வரும் நாளையில என்னை ஒருவர் சொல்லை ஒருவர் அங்கே ஒற்றுமையா ஆண்டுவார். மன்னவனும் தேவியும் அங்க மகிழ்ச்சியோடு ஆண்டுவார். ஏ சீசனும் கிளியும் போ அங்க சேகரம்மா ஆண்டுவார். ஆளனும் தேவியுமா என்னை ஆளனும் தேவியுமா அவர்கள் ஆனந்தம்மா ஆண்டுவார். ஏ ஆனந்தம்மா கணவனும் மனைவியுமாக கொண்டவனும் தேவியுமாக சீசனும் கிளியும் போல, அதாவது மன்மதனும் ரதியும் போல,
ஆமா, தேவியுமாக கிளியும் போல, ஆ நகமும் சதையும் போல,
மன்மதனும் ரதியும் போல கொண்டவனும் தேவியுமா ஆளனும் தேவியும் ஆனந்தமாகவே ஆண்டு வருகிறார்கள்.
ஆ ரதியும் போல, தேவியுமா ஆ இருவேரும் ஆண்டு வருகின்றார்கள்.
ஆண்டு வரக்கூடிய நாளையிலே கணவன் மனைவி என்று சொன்னால் நாகராஜன் நாகக்கன்னி பெண்ணை போல் இருக்க வேண்டும்.
ஆமா சுவாமி. ஆ இருக்க வேண்டும்.
யாமனா ஒருவர் சொல்லை ஒருவர் ஒற்றுமையா கேட்டு ஆண்டு வராங்க.
ஆ கணவன் சொல்ல மனைவி கேட்டு, மனைவி சொல்ல கணவன் கேட்டு, இல்ல நல்லறமாய் தொடங்கி.
அவர்கள் இன்னும் என்ன விதமாகவே ஆண்டு வருகிறார்கள் தெரியுமா?
ஆ எப்படி அம்மா?
மன்னவனும் தேவி போல மன்னவனும் மகிமையுடன் ஆண்டு வாரா, மகிமையுடன் உடலு நல்ல நன்னல்லு போல உடலு நல்ல உல்லாசமா ஆண்டு வாரா, உல்லாசமா நவமும் நல்ல சதையும் போல நவமும் நல்ல நலமுடனே ஆண்டு வாரா, நலமுடனே கண்ணு நல்ல இமையும் போல கண்ணு நல்ல கட்டுடனே ஆண்டு வாரா, கட்டுடனே தேங்காயும் தண்ணீர் போல தேங்காயும் சேகரம் ஆண்டு வாரா, சேகரம் எள்ளு நல்ல இதம் போல எள்ளு நல்ல எண்ணெய் இணை சேர்ந்து ஆண்டு வாராய் இணை சேர்ந்து பூ நல்ல மனமும் போல மனமும் போல மனமும் போல புகழோடு ஆண்டு வாரா ஆண்டு வாரா புகழோடு ஆண்டு வாரா ஆண்டு வாரா ஆண்டு வாரா பூ நல்ல மனமும் போல. ஆமாய்யா சொல்லையா போடணும் போடு. ஓ கணவனும் மனைவியுமாக நவமும் சதையும் போல நலமுடனே ஆண்டு வருகிறார்.
ஆமா, ஆ நகமும் சதையும் போல ஆண்டு வருகின்றார்.
உடலும் நிழலும் போல.
ஆமா, உடலும் நிலமும் போல.
உடல் நிழல்னா என்னென்ன?
நம்ம நடந்து போயிட்டு இருக்கோம் வைங்க, இப்ப வெயில் பட்ட நிலம் கீழே விழும்.
சரி, ஆமா ஆமா.
நிலம் எப்படி பின்னாடியே வருமோ அதே மாதிரி கணவன் மனைவிக்கு ஒற்றுமையா வாழ்ந்து வராங்க.
ஓ, கணவனும் மனைவியும் கண்ணியமாக உடலும் நிழலும் போல நவமும் சதையும் போல கண்ணும் எமையும் போல.
ஆ கண்ணியமா ஆண்டு வராங்க. ஆமா, சதையும் போல போல.
அது மட்டுமல்லாமல் பூவும் மணமும் போல.
ஆமா, பூவும் மனமும் போல.
ஆமா, பூ வந்து மனம் சேர்ந்தா தான் அந்த பூ நல்லா இருக்குமா.
அந்த பூவுக்கே ஒரு மகிமை பார்த்துக்கோங்க.
அதுதான் பூவும் மணமும் போல புகழுடனே ஆண்டு வருகிறார்.
ஆ மனமும் போல. ஆமா, வள்ளுவரும் வாசிக்கும் போல.
ஆண்டு வரும் இருவேர்களும் இந்த ஆண்டவன் பகவான் இருவேர்களுக்கும் சொத்து இருக்கு, சுகம் இருக்கு, மண் இருக்கு, மனை இருக்கு, மாடு இருக்கு, ஆடு இருக்கு, அடுக்கு மத்த வீடு இருக்கு, ஏராளமா சொத்து இருக்கு, ஏழு குல பிறவு இருக்கு.
இருவேர்கள இருக்கு. ஆ வீடு இருக்கு. ஏழு குல பிறகு ஏப்ப ஏழு குல பிறகு இருக்கு.
இவ்வளவு இருந்த போதிலும் இவர்களுக்கு ஒரே ஒரு குறைய மட்டும் வச்சுட்டாரு.
இருந்த போதிலும் என்னமா குறைய வச்சுட்டார்?